அண்ணாமலை பல்கலைக்கழக போராட்டக் களம், 12 ஆண்டுக்கு அநீதிக்கு முடிவு. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ASM channel. நான் ஏன் இன்னைக்கு இந்த வீடியோவை வெளியிடறேன்னா, ஒரு மிகப்பெரிய அநீதி பற்றி உங்ககிட்ட பேசணும். நம்ம அண்ணாமலை பல்கலைக்கழகம் அரசுடைமை ஆகி பல வருஷம் ஆச்சு. ஆனால் இன்றைக்கும் அரசு பணி ஓய்வு பெற்ற நம்ம ஆசிரியர்களுக்கும் ஊழியர்களுக்கும் அவங்களோட உரிமைகளை பென்ஷன் பணமே முழுசாக கிடைக்கல. ஓய்வூதியமே கிடைக்காம ஒரு வருஷத்துக்கு மேலே காத்துட்டு இருக்காங்க. இது எங்கேயாவது நடக்குமா? இது அவங்க உழைச்ச பணம். இது தடுக்க தணிக்கை தடைன்னு ஒரு காரணத்தையும் நிதி கஷ்டம்னு ஒரு காரணத்தையும் சொல்கிறாங்க. இந்த காரணங்கள் எத்தனை நாளைக்கு நீடிக்கும்? இப்போ இந்த அநீதிக்கு ஒரு நிரந்தர தீர்வைக்கான நம்ம அண்ணாமலை பல்கலைக்கழக ஓய்வூதிய சங்கங்களின் கூட்டமைப்பு ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறாங்க. வரும் டிசம்பர் 11, 2025 மாலை 4 மணிக்கு கோகலே ஹாலில் பொதுக்குழு கூட்டம் நடக்க போகுது. இது சாதாரண மீட்டிங் இல்லையே, இது நம்மளோட உரிமைக்கான போராட்டம். அங்கே தான் அடுத்த சட்ட நடவடிக்கை என்ன, அரசு எப்படி அணுகணும்னு எல்லா முடிவுகளையும் எடுக்க போகிறாங்க. அதனால் நம்ம பல்கலைக்கழகத்தில் வேலை செய்கிறவங்க, பென்ஷன்தாரர்கள், டிரான்ஸ்ஃபரில் போனவங்க எல்லாரும் ஒன்றா கூடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் இந்த 12 வருஷ அநீதியை தகர்க்க போகிற ஒரே ஆயுதம். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒன்றுபடுவோம், உரிமை பெறுவோம், சந்திப்போம்.